ரிஷபராசி நேயர்களை, ரிஷபராசி என்று சொல்லும் பொழுது கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசி, அடுத்ததாக மிருகசீரிஷ நட்சத்திரம் ரிஷபராசி. அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. நிறைய நல்ல அதிர்ஷ்டங்கள், நிறைய நல்ல விஷயங்கள், நிறையா அடுத்தடுத்து சில சக்ஸஸ் பண்ணக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் காத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன ஒரு விஷயம் நடக்கும் ஆவணி மாதத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீர் இடமாற்றம், வேலையில் திடீர் இடமாற்றம் ஏற்படும். அது உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, திடீர்னு ஒரு வேலை மாற்றம் வரத்துக்கான சூழ்நிலை வரும். அந்த வேலை மாற்றம் அப்படிங்கிறது சில பேருக்கு அது திருப்திகரமாக இருக்கும், சில பேருக்கு அது திருப்திகரமாக இருக்காது. இருந்தாலும் சில விஷயத்தை அக்செப்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க. உங்களுடைய சுயஜாதகப்படி சில விஷயங்கள் மாறலாம். குடும்பத்தில் நம்ம எடுத்துடணும்னு சொன்ன வீட்டு விஷயத்தில் ஒருமித்த நிலை வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. கருத்து வேறுபாடுகள் நீங்கி கணவன் மனைவி சந்தோஷமாக இருக்கிறது, விட்டு கொடுத்து போகிறது, பேசுறது, பெரியோர்களிடம் ஆலோசனை கேட்பது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பார்த்து செய்யறது நல்லது. தொழில் சம்பந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துட்டோம்னா லாபம், ஆனால் கவனம் தேவை. லாபம் வரும், ஆனால் கவனமாக இருங்க. எப்போ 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 எப்போன்னு பார்ப்போம். தொழிலில் போட்டி, பொறாமை, பிரச்சனை. தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிக்கல்களை கொண்டு வருவாங்க. தொழிலில் கவனமாக தொழில் பண்ணுங்கள். எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும், ஒரு பேக்கரி ஷாப் வச்சுருக்கீங்க, ஒரு டீ கடை நடத்துகிறீங்க, ஒரு உணவகம் நடத்துகிறீங்க, சிறு குறு தொழில்கள் நான் செஞ்சுட்டு இருக்கேன், இந்த நட்சத்திர ராசியில் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் தொழிலில் லாபம் வரும், ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றக்கூடிய ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க, நல்ல பேர் எடுங்க, பதட்டப்பட வேண்டாம். பெண்கள் பதட்ட பதட்டம் இல்லாமல் வேலை செய்யுங்க, டென்ஷன் இல்லாமல் வேலை செய்யுங்க. சில பேர் கலகம் பண்ணுவாங்க, கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மார்க் ரெண்டு மார்க் வித்தியாசத்தில் சில இது சில விஷயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து படிங்க. அடுத்ததாக வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நெகட்டிவான விஷயம் ரிஷபராசிக்கு ஆவணி மாதத்தில் நெகட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? தானும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி விடுறது, குழப்பத்திலேயே இருக்கிறது. செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் நல்லா இருக்குமா இருக்கா, செய்யறவனையும் செய்ய விடாமல் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது நெகட்டிவான விஷயம். சரி, பாசிட்டிவான விஷயம் என்ன? பண வரவு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு எடுத்துக்கும்போது ஜீரண கோளாறு, ஸோ அது இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பு வலி அப்படிங்கிறது இருக்கும். டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு நிறையா இருக்கும். பார்த்து கவனத்தோட சில விஷயங்கள் பண்ணு. வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு. எப்போதுமே வெள்ளிக்கிழமையில் அம்மனுடைய வழிபாடு நிறையா பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களுக்கெல்லாம் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறது, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களை கவனித்துக் கொள்ளுதல் எல்லாம் பார்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியோர்கள் ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. அடுத்ததாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் சம்பந்தமானது கேள்விக்குறியாகவே இருக்குது, இன்னும் முடியாமல் இருக்குது. சொத்து பிரச்சனைகள் ஒரு சைடில் இருக்குது. ஒரு சைடில் பேசி முடிவு ஆயிடுத்து, இன்னும் நமக்கு வர வேண்டியது தான் பாக்கி, இப்போ ஆர்டர் வர வேண்டியது தான் பாக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கடன் பிரச்சனைகள் குறையும். ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆகலாம் சில பேருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு அவப்பெயர் வரும். கவனமாக ஆவணி மாதத்தை கொண்டு போங்க. காதல் திருமணம் சம்பந்தப்பட்டது சிறப்பாக இருக்கும். ரிலேஷன் சம்பந்தப்பட்டதுலலாம் அவப்பெயர் வரும். கணவருக்கு தெரியாமல் மனைவி, மனைவிக்கு தெரியாமல் கணவன், இந்த மாதிரி ஏதாவது ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஷேர் மார்க்கெட், விவசாயம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியாக இருக்கும். வழக்கறிஞர்கள், காவல்துறையெல்லாம் சிறப்பாக பணியாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பணம் ஏமாற்றம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் அந்த மாதிரி அந்த ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்ன மாதிரியான சில விஷயங்கள்லாம் எனக்கு நல்லது, என்னோட அதிர்ஷ்டமான எண்கள் அந்த மாதிரிலாம் இந்த நம்பர் கிழமை இது மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அதிர்ஷ்ட எண்கள் தேதி அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஆறு என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். ஆறு பதினஞ்சு, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பதினஞ்சு இருபத்தி நான்கு இதெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எப்போதுமே வெள்ளிக்கிழமையை விட்டுறாதீங்க. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை தவறாமல் மகாலட்சுமிக்கு தீபம் போடுங்க, அம்மனுக்கு தீபம் போடுங்க, நெய் விளக்காக ஏற்றுங்க. அப்படி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. வெண்மை நிறம், வெள்ளை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெண்மை நிறம், வெள்ளை நிறம், பர்பிள் கலர், டார்க் ப்ளூ இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஒரு கலராக உங்களுக்கு இருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு இப்போ வந்து ஜென்மத்தில் குரு மாறி இரண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பஸ்தானம், சுகஸ்தானம், பொறுமையும் நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. கொஞ்சம் மிஸ் பண்ணீங்கன்னா கூட எல்லாமே போயிடும். எதுலேயுமே கவனமாக இருங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி மேலே போக முடியும். உங்களுடைய அவசரமும் பதட்டமும் அதிகமாக நீங்கள் காட்டக்கூடாது. பொறுமையாக இருந்து சில விஷயங்களை சாதிக்க வேண்டும். சரியா? வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் நூறு பர்சன்டேஜ் சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது எண்பது பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது, தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்டேஜ் எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.